பூச்சி என்ற சூறாக்கள் ஓதப்பட்டன. பல்வேறு வரலாறுகளை அல்லாஹ் சொல்கிறான். பல்கிஸ் ராணி குறித்தும், சுலைமான் நபி குறித்தும், சுலைமான் நபி அவர்கள் சிரித்த நிகழ்வு குறித்தும், அதுபோன்று நூஹ் நபி குறித்தும், இப்ராஹிம் நபி குறித்தும், லூத்து சமுதாயத்தை குறித்தும், அதே போன்று அன்கபூத் சிலந்தி பூச்சி, வீடுகளிலே மிக லேசான பலகீனமான வீடு சிலந்தி பூச்சியுடைய வீடுதான் என்று பல்வேறு செய்திகளை அல்லாஹ் இன்று குர்ஆனில் சொல்கிறான். இவ்வளவு செய்திகள் இருந்தாலும் நாளைய தினம் பத்ருடைய தினம் என்பதாலும் நாளை பயான் இல்லை. நாம் வழமை போல் யாசின் ஓதி அந்த நன்மக்களுக்கு நாம் பெயர் சொல்லி துவா செய்வோம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்று பத்ரு குறித்த சில செய்திகள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி வ அன்தும் அதில்ல. நீங்கள் குறைவாகத்தான் இருந்தீர்கள், நாம் தான் உமக்கு உதவி செய்தோம். அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை மற்ற மன்னர்களை போன்று இடத்தை எடுத்துக்கணும், சொத்தை ஆட்டைய போடணும், நம்ம கொள்கையை நம் சமூகத்தை விரிவுபடுத்தி போர் செய்ய வேண்டும் என்ற போர் இஸ்லாத்தில் இல்லை. இஸ்லாத்தில் போர் என்று சொன்னால் தற்காத்து கொள்வதற்காக, நம்மளை யாராவது அடிக்க வர்றான், அவனை விட்டு நம்ம சேஃப்டியா பாதுகாத்துக்கணும். நமக்கு அநீதம் செய்து விட்டான், ஒப்பந்தத்தை மீறி விட்டான், இப்படித்தான் இஸ்லாமிய போர்கள் நடந்தது. இந்த பத்ரு போர் போர் என்று நினைக்காமலேயே நடந்த போர் பத்ரு போர். அவருடைய ஆரம்பத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த சஹாபாக்கள், மக்காவில் பெரிய கோடீஸ்வரராக இருந்தவர்கள் மதீனாவில் வரும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஏழையா வெறும் கையோட வந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மனிதர்கள் அல்ல, பல கோடிகளுக்கு அதிபதி அவங்க, பல சொத்துக்களை அன்றே பெற்றவர்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்துட்டு, சில இடங்களில் பறிக்கப்பட்டது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு மதீனாவுக்கு நாயகத்தையும் அல்லாஹ்வை மட்டும் தேடி வந்தார்கள் சஹாபாக்கள். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த குறைஷிகள் நம்ம சொத்தை ஆட்டையை போட்டவங்க, இவங்க வாணிபம் செய்தால் அந்த வாணிபத்தை நம்ம கைப்பற்றலாம், இவங்க வியாபார பொருளை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த நிலையில்தான் செய்தி வந்தது, அபூ சுஃபியான் ஷாமுக்கு போயிருக்கிறாரு, திரும்பி மக்காவுக்கு வர்றாரு, நம்ம ஊர் வழியா தான் போகணும் அப்படின்னு செய்தி வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபாக்களை அனுப்பிச்சாங்க. தல்ஹா என்ற நபித்தோழர், சஅத் ரலியல்லாஹு. இந்த ரெண்டு பேர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேவு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோடனே இவங்க மதீனாவிலிருந்து கிளம்பி ஹவுரா அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இடம் வந்து ஒட்டகத்தை கட்டி போட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து வேவு பார்த்தாங்க. நாயகத்திற்கு வந்த செய்தி உண்மை. எதிர்பார்த்ததை போன்று அபூ சுஃபியான் பெரிய வாணிக பொருட்களோடு வந்தார். கிட்டத்தட்ட 50,000 தங்க நாணயங்கள் அளவிற்கு அந்த ரேட் அளவுக்கு வியாபார பொருட்கள், 1000 ஒட்டகங்கள், இதையெல்லாம் பாதுகாப்பதற்கு வெறும் 40 பேர் தான். 40 பேர் இவ்வளவு பெரிய சொத்தை எடுத்துக்கிட்டு அபூ சுஃபியானுடைய தலைமையில் மக்காவை நோக்கி அந்த வழியா வர்றாங்க. இந்த ரெண்டு சஹாபாக்கள் அதை பார்த்துட்டு மதீனாவுல வந்து செய்தியை சொல்லிடுவாங்க. அபூ சுஃபியான் சாதாரண ஆள் கிடையாது. அவர் எதிரியாக இருந்தாலும் அறிவு ரொம்ப பெருசு. பின்னாடி அவங்க முஸ்லீம் ஆகிருவாங்க, அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துருவான். மிகப்பெரிய தலைமைசாலி, எதிரியாக இருந்தாலும் பாராட்டியே ஆக வேண்டும். வரலாறுகளில் எழுதுகிறார்கள், இந்த அபூ சுஃபியான் எப்படி அந்த எல்லா பொருட்களையும் பாதுகாத்தார். அபூ சுஃபியான் மஜீத் இப்னு அம்ரு என்ற ஒரு மனிதர், அவர்கிட்ட வந்து அபூ சுஃபியான் பேசுறார். இந்த மாதிரி நான் வந்துகிட்டு இருக்கேன், வந்துட்டேன், இங்க யாராவது புதுசா நடந்தாங்களா, மதீனாவாசிகள் யாராவது நீங்க பார்த்தீங்களா? மஜீத் சொன்னார், அப்படி யாரையும் நான் பார்க்கல. ராகிபத்தைனி, ரெண்டு வணிக போக்கர்கள் வந்தார்கள், ரெண்டு பேர் பயனாளிகள் வந்தாங்க. அவங்க ஒட்டகத்தை இங்கதான் கட்டி போட்டாங்க, இங்கதான் தண்ணி குடிச்சாங்க, ரொம்ப நேரம் இருந்தாங்க, தண்ணியை குடிச்சிட்டு தோல் பையில் தண்ணீரை நெப்பி கொண்டு போயிட்டாங்க. உடனே அபூ சுஃபியான் வேகமா போறார், அந்த இடத்தை பார்க்கிறார். ஒட்டகத்தினுடைய பயிர் கழிவுகள் கிடக்கு, நஜீஸ் கிடக்கு, அசுத்தம் கிடக்கு. அதை கையால எடுத்தார். கையை உள்ள விட்டு ரெண்டு பயிரும் பயிரிஹிமா, ரெண்டு ஒட்டகத்தினுடைய கழிவுகளையும் கையால் எடுத்து கிண்டுகிறார். கிண்டி பேரித்தம்பர கொட்டைகளை எடுத்தார். எடுத்துட்டு சொன்னாரு, வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், ஹாதிஹி மலாயிகு யஸ்ரிப், இது மதீனாவாசிகளுடைய பேரித்தம்பழம் தான். இங்கே மதீனாவாசிகள் வந்திருக்கிறார்கள், ரெண்டு பேர் வந்திருக்கிறார்கள், ஆபத்து வந்து விட்டது, ஒட்டகத்தையும் இவ்வளவு பெரிய வியாபார பொருட்களையும் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செய்தி அனுப்பிச்சார் மக்காவுக்கு. என்னை வேவு பார்த்து விட்டார்கள் மதீனாவாசிகள், முஸ்லிம்கள். நான் என்னுடைய அந்த வியாபார பொருட்களை, படையை மேற்கு திசையில் வழியை மாற்றி கடல் வழியாக மக்காவுக்கு வந்து விடுகிறேன் அப்படின்னு செய்தி அனுப்பிச்சார். இவ்வளவு பெரிய அறிவாளி, ஒரே ஆளாக அறிந்து கொண்டு நுட்ப அறிவால் எல்லாத்தையும் காப்பாத்தி கொண்டு போய் மக்காவுக்கு போயிடுவார். இது தெரியாமல், இந்த செய்தி வந்து சேராமல் சஹாபாக்கள் கிளம்பி பத்ரை நோக்கி வருவாங்க. போர் என்ற அடிப்படையில் வரவில்லை. 313 பேர் உங்களுக்கு தெரியும். குதிரை ரெண்டே ரெண்டு குதிரை தான், 70 ஒட்டகம் தான் இருந்தது. 313 பேருக்கு ஒட்டகத்தில் 3 பேர் அல்லது 2 பேர் பங்கெடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த ஒட்டகத்தில் நாயகம் அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மர்சத் என்ற சஹாபி, 3 பேர் மாத்தி மாத்தி உட்கார்ந்தாங்க. ஒருவர் உட்கார்ந்தால் ஒருவர் பிடிப்பார், ஒருவர் நடந்து வருவார். நாயகமே இறங்கி நடந்து வந்தார்கள் என்று சொன்னால் அவருடைய பணிவை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி நடந்த அந்த போர், எதிரிகள் உங்களுக்கு தெரியும், 1000க்கும் மேல். அல்லாஹ் சொல்லியதை போன்று நீங்கள் குறைவானவர்கள், நாம் தான் உமக்கு உதவி செய்தோம். உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு முதல் நாள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அன்சிலி மா வஅதனி, அல்லாஹும்ம ஆதி மா வஅதனி. யா அல்லாஹ், எனக்கு என்ன வாக்களித்தாயோ அதை கொடுத்து விடு, எனக்கு எதை கொடுக்கிறேன் என்று சொன்னாயோ அதை கொடுத்து விடு. லா துஅபத் ஃபில் அர்த், இந்த முஸ்லிம்கள் மரணித்து விட்டால் அடுத்து உன்னை வணங்குவதற்கு ஒருவரும் இருக்க மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நாள் இரவில் துஆ செய்தார்கள் என்பதை பார்க்குகிறோம். அந்த போரில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இந்த போர் கிளம்புவதற்கு முன்னால் ஒரு மஷூரா செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கருத்து சொல்றீங்க? போருக்கு போகலாமா? மதீனாவை விட்டு வெளியே போகலாமா? இல்ல உள்ளே இருக்கலாமா? பெரும் பெரும் சஹாபாக்கள் நாயகத்திற்கு கருத்திற்கு ஒத்து போனார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இவங்கெல்லாம் மக்காவாசி. இருந்தாலும் மதீனாவிலிருந்து யாராவது சொல்ல வேண்டும் அல்லவா? மதீனாவுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த சஅத் இப்னு முஆத் எந்திரித்து பேசினார்கள். யா ரசூலல்லாஹ், ஆமன்னா பிக வஸத்தக்னாக, உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், உங்களை உண்மைப்படுத்துகிறோம், நீங்கள் எதை ஹக்கு என்று சொன்னீர்களோ அதில் நாங்களும் சாட்சியாக இருக்கிறோம். ஃபம்லி யா ரசூலல்லாஹ் லிமா அரத்த, நீங்கள் எதில் நாடுகிறீர்களோ அதில் நாங்கள் செல்லுவோம். இதா இஸ்தரஅத ஹாதா பினா ஹாதல் பஹர, நீங்கள் ஒரு கடலில் குதிக்க சொன்னால் உங்களோடு சேர்ந்து நாங்களும் கடலில் குதிப்போம், ஒருவரும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். மூசா நபியுடைய சமூகத்தை போன்று நாங்கள் விட்டுவிட மாட்டோம். நாயகமே, உங்களுடைய கண்ணில் நீங்கள் எதை உறுதி என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த மகிழ்ச்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ்வுடைய பரக்கத்தால் அல்லாஹ்வுடைய கண்களுக்கு சந்தோஷத்தை தருவான் என்று மதீனாவுடைய பொறுப்பில் இருந்த சஅத் அவர்கள் பேசினார்கள். படை கிளம்பியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை எதிர்த்த, காயப்படுத்திய சஹாபாக்களை கொலை செய்த கொடியோர்களை அபூஜஹல் போன்று, உக்பத் இப்னு அபி முஐத் போன்று, இது போன்ற பெரிய பெரிய கொடிய நபர்களை அல்லாஹ் அங்கு ஒரு கை பார்த்து விட்டான். 14 பேர் அங்கு அடக்கம் செய்யப்பட்டார்கள். கிட்டத்தட்ட குறைஷிகளில் 140 பேர், 70 பேர் கொல்லப்பட்டார்கள். 70 பேர் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான வரலாறு பத்ரு போர்க்களம். அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்தான். அந்த அற்புதத்தில் ஒரே ஒரு செய்தியோடு நான் முடித்துக் கொள்கிறேன். உகாஷா என்ற சஹாபி போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்க வாளு உடைஞ்சிரும். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகலன் அவ் அவுதன், ஒரு குச்சியவோ ஒரு பேரித்த மரத்துடைய ஒரு கிளையவோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அந்த கிளை, அந்த குச்சி சாரன் சைஃபன் ஒரு வாளாக மாறியது. உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாளை வைத்து போர் செய்தார்கள். அந்த வாளுக்கு வரலாறில் அல் அவுன், உதவி என்று பெயர். அந்த வாளை வைத்து பல ஆண்டுகள் பல போர்களில் அதை வைத்து அவர்கள் போர் செய்தார்கள் என்று வரலாறு உண்டு. அன்பானவர்களே, பல்வேறு விதமான உதவியை அற்புதத்தை கண்ட களம் பத்ரு போர்க்களம். அன்று அவர்களுக்கு வெற்றி கிடைத்ததால் இன்று கியாமத் வரை முஸ்லிம்கள் வருவதற்கு அவர்கள்தான் காரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஸஹாபாக்கள் அவர்களை கண்ணியப்படுத்துகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக. அந்த நல்லோர்களுக்காக வேண்டி துஆ செய்கிற நல்ல நசீபை, நல்ல பழக்க வழக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. முடிந்தால் அவருடைய கபூர்களுக்கு சென்று ஜியாரத்து செய்து துஆ செய்கிற, நேரில் சென்று பார்க்கிற பெரிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.